ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அபர்ணா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதைப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தீராத நேரம் உன் கூட
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். அதில் போட வேண்டியது என்னென்னா, 2 வெங்காயம், 2 தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கத்திரிக்காய் அரிஞ்சு நல்லா கூறு போட்டு அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய், புளி தண்ணி, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். தேங்காய். இப்போ என்னென்னா நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காயில் வந்து வதக்கிறதுக்கு தேவையானதை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி அரைக்கணும். அதுக்கானதை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு பார்ப்போம். அது என்ன பண்ணணும்னா, நம்ம நல்லெண்ணெய், நல்ல கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா உடம்புக்கும் நல்லது. அதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கடலை எண்ணெயை நல்லா ஊற்றி, அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச 2 வெங்காயம், பெரிய வெங்காயமும் பூண்டு பல் இது போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கணும். நம்ம வதக்கும் போது எதுவுமே புடிமானமே இல்லாமல் நம்ம வதக்கினா கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் நம்ம ஒரு இடுக்கி இல்லைன்னா கருத்துணி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கருத்துணி, இடுக்கி இருந்துச்சுன்னா இடுக்கி, இதை வச்சு கம்ஃபர்டபுளாக நம்ம வாணலை வந்து பிடிச்சிக்கிட்டு நல்லா வதக்கணும். அப்போ நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் கொஞ்சம் வதக்கிறதுக்கும். பார்த்து பண்ணணும் இதெல்லாம் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நல்லா எந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்துட்டு மிளகு, சீரகம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அது மேலே நல்லா தூவி நல்லா வதக்கணும். அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கணும். வாசனை வரும் நமக்கு செய்யும்போது, அதோடய வாசனை வந்து நல்லாயிருக்கும். அது பண்ணதுக்கப்புறம் சில பேர் வந்து தேங்காய் துருவி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி போடலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பெருசாகவும் போடலாம். ஏன்னா இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கணும். தேங்காய் கலர் நல்லா மாறுற அளவுக்கு வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும்னா, இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணிக்கணும். இது கூட மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நல்லா வதக்கணும். மஞ்சத்தூள் போட்டுட்டு வதக்குனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மிளகாத்தூளை அரைச்சி வச்சு அதுக்கு ஏற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் வந்து மிளகாத்தூளை அரைச்சி வச்சுக்கணும். சில பேர் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க விரும்பி, காரம் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளையே வந்து நம்ம தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் காரமும் சேர்த்துக்கிறவங்க காரம் சேர்க்கலாம், காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களும் கம்மியாக சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் அது கூட வந்து மல்லித்தூள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தான். நிறையா போட்டால் வந்து நம்மளோட அந்த குழம்போட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் மல்லித்தூள் மட்டும்தான் போட்டுக்கணும். இது கூட வந்து இப்போ நம்ம என்ன போட்டிருக்கோம்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஃபேன் காற்றுல எடுத்துகிட்டு போய் ஆற வச்சு கொஞ்ச நேரம் அதை ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இப்போ குழம்புக்கு தாளிக்க வேண்டிய இதுக்கு வந்து ரெடியாக ஒரு வாணல் எடுத்து வந்து வச்சுக்கணும். வாணல் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் நம்ம எண்ணெய் நல்லா கடலை எண்ணெய் ஊற்றிட்டு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். கத்திரிக்காய் நல்லா எந்த அளவுக்கு வந்து நிறம் மாறும், கத்திரிக்காயோட நிறமே மாறும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தனியாக அதை ஒரு தட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கூறு போட்டு பண்ணால் தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லாவும் இருக்கும், அதோட மசாலாவும் கத்திரிக்காய்க்குள்ளே வந்து இறங்கும். அது வந்து பாவாடை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல, பாவாடை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நல்லா கூறு போட்டு அதுக்குள்ளே வந்து நல்லா எண்ணெயும் இறங்கும், அடுத்து மசாலா போட்டு நம்ம குழம்புல போடும்போது மசாலாவும் இறங்கும். இதை போட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த வாணல்லையே எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம வதக்கிறதுக்காக நம்ம தேவையான எண்ணெயை அதிலே எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்ச எண்ணெயிலேயே நம்ம தேவையான அளவு வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து வெந்தயம், தேவையான அளவு ஜீரகம், வெந்தயம், அப்புறம் வந்து கடுகு கொஞ்சம், இது மூணுத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டு அது வந்து ரொம்ப தீவும் கூடாது, கருகிற அளவுக்கு ஸ்டேஜுக்கு நம்ம வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்ச பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கணும். அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லா எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கலாம். அது அதுக்கப்புறம் தான் ஊற்றணும். நம்ம இப்போ அந்த மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம தனியாக அது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட்டு இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து அதை நல்லா கிண்டி ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு அதில் தண்ணி அந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி நம்ம அதில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாவும் இருக்கும், கெட்டியாக கிடைக்கும் குழம்பும். அதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி அதில் ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா கிண்டணும். எல்லாமே அதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆனால் தான் எல்லாத்துக்குமே டேஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நம்ம அரைச்சி ஊற்றுனது வந்து அங்கங்கே கட்டி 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 கட்டியாக நின்றுடும். அதனால் நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை வந்து அதில் கொஞ்சம் ஊற்றி அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும்.
அப்போ தான் அந்த புளியோட இது போய் கத்திரிக்காய் நம்ம கொதிக்க வச்ச கத்திரிக்காய் இருக்குங்க இல்லையா, அதை வந்து தனியாக அது கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது மேலே அப்படியே போட்டு அது கொஞ்சம் மேலே அப்படியே குழம்பு கொஞ்சம் எடுத்து எடுத்து அது மேலே கத்திரிக்காய் நல்லா குழம்புக்குள்ளே போகிற அளவுக்கு கத்திரிக்காவை வந்து நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் வந்து அதோட குழம்போட சாறு எல்லாமே கத்திரிக்காய்க்குள்ளே இறங்கும். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். அப்படியே நல்லா கொதி வந்திருக்கும். அப்போ தான் வந்து குழம்போட வாசனை நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, அதுக்கு மேலேயே கருவேப்பிள்ளையும் மல்லி கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே தூவி விட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா தூவி விட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா கிண்டி விட்டு அது ஒரு வாட்டி மூடிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வந்து கொதித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சுண்டு எண்ணெய் பதம் மேலே வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்டோன்னா குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் மூடிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப சுண்ட வெந்துருச்சு. நல்லாயிருக்கும் பார்க்கவே. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்புக்கான தேவையான வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம வடித்த சாப்பாடு இருக்குது இல்லைங்களா, இப்போ வடித்த சாப்பாடை வந்து சாப்பிட்லாம். குழம்பு பார்த்திங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். நம்ம தேவையான அளவு இப்போ தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். நம்ம பாப்பா கிட்ட கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாப்பா என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். கொஞ்சம் தேவையான அளவு போட்டுட்டு நம்ம கத்திரிக்காயோட குழம்பு ஊற்றிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் தனியாக வெண்டைக்காய் பொரியல் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து தொட்டுக்குவோம். இப்போ பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு வந்து கொடுக்க போகிறோம். பாப்பாவோட ரிவ்யூ தான் சொல்ல போகிறோம். சூப்பராக இருக்குன்னு சொல்லி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால், தம்பியும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னால். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.